Also எனக்கு நல்லா இருக்கு. நான் வாசனையா
எதுக்கு தனியா போடுறது?
அண்ட் நான் லிப் பிளம்பர் போட்டேன் மோகன். சில்லி தேய்ச்ச மாதிரி இருந்துச்சு.
சில்லியா?
அவனுக்கு கொஞ்சம் போட்டு விடுங்க.
No no no.
ஆக்சுவலியா நான் பட்ட கஷ்டம் நீங்களும்
நான் ஏன் போட போறேன்? நான் லைஃப் லாங் பட்டு தான் இருக்கேன்.
சொல்லிட்டீங்க. சாரிடா.
பிரபல நடிகர் riyaz khan மற்றும் uma riyaz தம்பதியினுடைய மகனான ஷாரிக்கினுடைய திருமண நிகழ்வு சமீபத்தில் நடைபெற்றது. இவருடைய திருமண நிகழ்வின் ஒரு பங்காக மெகந்தி ஃபங்க்ஷனும் சமீபத்தில் நடைபெற்றிருந்தது. இந்நிலையில தான் இந்த ஒரு போட்டோஸும் சமூக வலைத்தளங்களில் பலரும் ஷேர் செய்து வாழ்த்துக்களையும் தெரிவித்து வந்தாங்க. அப்படிதான் இவருடைய மனைவிக்கு மெகந்தி போடக்கூடிய வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகி வருது. அதாவது இந்த ஒரு மெகந்தியில் இவர்கள் இருவரும் முத்தம் கொடுப்பது போன்று ஒரு புகைப்படத்தை எடுத்து அப்படி அதையே தன்னுடைய கையில் மெகந்தியாக போட்டுள்ளார் ஷாரிக்கின் வருங்கால மனைவி. எனவே ரசிகர்கள் இதை பார்த்து உண்மையாகவே இது ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னும், இதே போல அவங்களுடைய காதல் மேலும் மேலும் வளரணும், அவங்க வாழ்க்கையில ரொம்பவே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அவங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.